ஏ பிங்கி, அம்மா வேற இல்ல, ஏதாவது சமைச்சு கொடுக்குறியா? ஆமா பிங்கி, நீ தான் அந்த உப்புமா செய்வியே, அதை எனக்கு செஞ்சு கூட, ரொம்ப பசிக்குதுடி.
ஐயோ உப்புமா உப்புமா, நான் செஞ்ச தப்புமா?
சரி பிங்கி, தோசையாவது சுட்டு குடுறி. ஏ ஆமாடி, மொறு மொறுன்னு சுட்டு குடுறி.
தோசை தோசை, நான் செஞ்சா மூஞ்சில பூச.
என்னடி எல்லாத்துக்கும் இப்படியே சொல்லிட்டு இருக்க? வேற ஏதாவது சப்பாத்தி எதுவும் செஞ்சு குடுறி. ஆமாடி, சப்பாத்திக்கு பன்னீர் பட்டர் மசாலாவும் சேர்த்து செஞ்சு குடுறி.
சப்பாத்தி சப்பாத்தி, நான் செஞ்சா யாரு காப்பாத்தி?
அடியே பிங்கி, நீலாம் ஒரு அக்காவா? பசி கொள்ள எடுக்குதுடி, ஏதாவது செஞ்சு குடுடி, இட்லியாவது சுட்டு குடுறி. பிங்கி, இட்லிக்கு சட்னி அரைக்கலனாலும் பரவாயில்ல, வெறும் இட்லியாவது அப்படியே முழுங்கிடுறேன், ரொம்ப பசிக்குது.
அட இட்லி இட்லி, நீ வாயமுட புட்லி. அடே தடுமாடுற தம்பிங்களா, என் மேல இப்படி போட்டு மிதிச்சிட்டீங்களே சட்னி மாதிரி.